Assignment Scores எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லை, கோர்ஸ் ப்ராக்ரஸ் எனக்கு பர்சன்டேஜ் கம்மியாக காட்டுது, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லா அசஸ்மெண்ட்டையுமே நான் கரெக்டான டைமுக்கு சப்மிட் பண்ணிட்டேன், ஆனாலும் எனக்கு கோர்ஸ் ப்ராக்ரஸ் குறைவாக காட்டுது, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரெண்டுக்குமான பதிலை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லித்தரேன். ஓகேயா? இப்போது ஸ்வயம் ஆப் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அப்கமிங் ஆன்கோயிங் கோர்ஸ்க்குள்ளே நம்ம என்டர் ஆகுறோம். இங்கே உங்களுடைய கோர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். கோ டு கோர்ஸ் போகலாம். லெஃப்டில் மேலே பாருங்கள், இங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சம் ஆப்ஷன்ஸ் வந்து காட்டுது. அதில் ப்ராக்ரஸ்க்குள்ளே போகிறோம். இங்கே ப்ராக்ரஸ் பாருங்கள், எனக்கு எவ்வளோ காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு, எதனால் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நானும் வந்து அசஸ்மெண்ட் எல்லாவற்றையுமே சப்மிட் பண்ணிட்டேன், கரெக்டான டைமுக்கு சப்மிட் பண்ணிட்டேன். இப்போது your assessment ஸ்கோர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இங்கே கிளிக் பண்ணோம் அப்படின்னா அசஸ்மெண்ட்குரிய லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அங்கே கரெக்ஷன் நடந்து இங்கே உங்களுடைய ஸ்கோர்ஸ் வந்து அப்டேட் ஆகிடும். சரியா? யாருக்கெல்லாம் லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சோ, அதாவது எந்தெந்த கோர்ஸ்க்கெலாம் லாஸ்ட் டேட் முடிஞ்சிருக்கோ அவங்களுக்கு இங்கே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கும். சில கோர்சஸ்க்கு May 15 வரைக்குமே இருக்குது. May 15க்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கரெக்ஷன் அங்கே நடந்துடும். எந்த கொஸ்டின்லலாம் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க, அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இதில் இருக்கிற கொஷின் எல்லாத்தையுமே நீங்கள் காப்பி பண்ணி நீங்கள் ஒரு வேர்ட் ஃபைலில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் ரெஃபரன்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, கோர்ஸ் ப்ராக்ரஸ் எனக்கு ஏன் கம்மியாக காட்டுது, நான் எல்லா அசஸ்மெண்ட்டையும் ஆன் டைம்க்கு சப்மிட் பண்ணிட்டேனே. ஓகே, அதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ப்ராக்ரஸ்க்குள்ளே போங்க. இப்போ பாருங்கள், இங்கே யூனிட் வைஸ் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு யூனிட்குரிய லெசன்ஸையும் நீங்கள் சரியாக ஓப்பன் பண்ணி பார்த்துருக்குறீங்களா, அதை வச்சு தான் இங்கே லெசன் ப்ராக்ரஸோட பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணி இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேயா? ஸோ இதோடைய டோட்டல் பர்சன்டேஜ் தான் இங்கே இருக்கும். சரியா? இன்னும் உங்களுக்கு விரிவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போது நம்ம ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், நான் லெசன் 1 வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோர்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். அதாவது எஜுகேஷ்னல் மீடியா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ சம் கோர்சஸில் எப்படின்னா ஒவ்வொரு யூனிட் முடிஞ்ச உடனே இல்லைனா ஒரு வீக்குக்குரிய அந்த லெசன்ஸ் முடிஞ்ச உடனே கீழே அசஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. எஜுகேஷ்னல் மீடியா பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்லி அது வந்து தனியாக செட் பண்ணியிருக்காங்க. அசஸ்மெண்ட் அண்ட் குவிசஸ் வந்து தனியாக செட் பண்ணிட்டாங்க. சரியா? ஓகே, இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போது எஜுகேஷன் மீடியாவில் ஃபர்ஸ்ட் 3 தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு ஃபர்ஸ்ட் 3 தான் வந்து ப்ளூவில் காட்டுது. ஓகே, நான் இப்போது லெசன் 2 அப்படின்னு சொல்லி இருக்கிறத இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ஓப்பன் பண்ணுறேன். அது டவுன்லோட் ஆயிடுச்சு. ஓகே, சரி, இப்போ நான் வெளியில் வரேன். இப்போது நமக்கு இன்னும் ப்ளூ டிக்குக்கு மாறலை. இன்னொரு தடவை நான் வெளியில் போயிட்டு உள்ளே வரேன். ஓகே, பாருங்கள், லெசன் 2 வந்து ப்ளூ டிக் மாறிடுச்சா? இப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அங்கே யூனிட் வைஸ் ப்ராக்ரஸ்லேயும் அப்டேட் ஆயிரும், எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறது. அதாவது பர்சன்டேஜ் கூடியிருக்கும், அதே மாதிரி கோர்ஸ் ப்ராக்ரஸும் கூடியிருக்கும். சரியா? நெக்ஸ்ட் பாருங்கள், இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி இந்த வீடியோவை நான் பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோவை நான் பார்க்குறேன் அப்படின்னு வைங்களேன். ஓகே, இப்போது நான் வெளியில் வரேன். பட் இன்னும் இங்கே ப்ளூ டிக் வரல. பட் பின்னாடி வந்துட்டு திரும்பவும் நான் உள்ளே வரேன். ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், ப்ளூ டிக் வந்துச்சு. ஸோ இதே மாதிரி தான் நான் எத்தனை வீடியோஸை ஓப்பன் பண்ணியிருக்கிறேன், நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன்னா பண்ணலையா, நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன்னா பண்ணலையா, லெசன்ஸை வந்து எல்லாத்தையுமே நான் பார்த்துருக்கிறேன்னா பார்க்கலையா, அதை வச்சு தான் உங்களுக்கு என்ன செய்யுது, அதை வச்சு தான் உங்களுக்கு கால்குலேட் ஆகுது. ஓகேயா? ஸோ இப்படி தான் வந்து கால்குலேட் ஆகுது. இப்போது உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நீங்கள் தான் இப்போது 3 மோர் வீடியோஸ் வந்து ஓப்பன் பண்ணீங்க இல்லையா? ஐ மீன் ஒரு லெசன் ஓப்பன் பண்ணீங்க, இப்போ நீங்கள் இன்னும் 3 விஷயங்களை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களே, ஆனால் இங்கே உங்களுக்கு அப்டேட் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக 24 ஹவர்ஸ் ஆகும். ஓகே, 24 ஹவர்ஸ் கழித்து தான் உங்களுக்கு இங்கே அப்டேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த கோர்ஸ் ப்ராக்ரஸ் அப்படிங்கிறது ஒர்க் ஆகுது.
இப்போ உங்களுக்கு அடுத்த டவுட் என்ன வரும் அப்படின்னா, கோர்ஸ் ப்ரோக்ரஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக, அது வந்து பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் வரலாம். கோர்ஸ் ப்ராக்ரஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை லெசன்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய பர்சனல் ரெஃபரன்ஸ்க்காக தான் இது இருக்குது. ஒரு வேளை ஏதோ ஒன்றை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே பர்சன்டேஜ் கம்மியாக காட்டும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.